சக்கரை பொங்கலை ரொம்ப டேஸ்டாகவும் ஆரோக்கியமாகவும் செய்யணுமா? அப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. வணக்கம் and welcome to Chef Circle. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டாக ஒரு சூப்பரான சாமை சக்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சாமை சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பை வெறும் பேனில் போட்டு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு வந்து செவந்த மாதிரி வந்திருக்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மெயினாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்படி வறுக்கும்போது தான் அது கருகிடாமல் எல்லா பருப்பும் ஒரே மாதிரி ஈவனாக வறுபட்டு வந்திருக்கும். நீங்கள் எப்போ பாசிப்பருப்பை எதுக்கு யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி வறுத்து சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயம் டைஜஷனுக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதில் 1 கப் அளவுக்கு சாமை அரிசி சேர்த்துக்கலாம். சாமை அரிசி சேர்த்துட்டு இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அரிசி வந்து பொரிஞ்சிடக்கூடாது, பொரியிருக்கும் மின்னத்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சாமை அரிசி, திணையரிசி எந்த மில்லட் இருந்தாலும் இதை ஃபஸ்ட்டே வறுத்து சமைச்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சொன்ன மாதிரி டைஜஷனுக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டும் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதை வந்து ஒரு குக்கரில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். எந்த மில்லட் எடுத்தாலும் நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற ஸ்மெல்லு, டஸ்ட் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணும்னா இதை மாதிரி ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு அதில் பருப்பு அரிசி இந்த ரெண்டையும் வறுத்து யூஸ் பண்ணுறனாலும் பண்ணலாம். அது இன்னும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி. ஸோ இங்கே பாசிப்பருப்பு சாமை அரிசி ரெண்டுக்கும் சேர்த்து 4 கப் தண்ணி சேர்த்துட்டு இது கூட 1/4 கப் அளவுக்கு பால், நல்லா சூட வச்ச பால் ஆற வச்சு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 1 கிராம்பு, 3 ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க பால் வந்து இந்த பொங்கலுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி 4லிருந்து 5 விசிலுக்கு விட்டுக்கோங்க. குக் பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விசிலெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக அதோட ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரொம்ப கொல கொலான்னு ஒரு பதத்தில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தான் பொங்கலுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். ரொம்ப தண்ணியாட்டாவும் இருந்துடக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா குழஞ்சு ஒரு பதத்தில் இருந்துச்சுன்னா பொங்கல் வந்து நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதுக்கு ஸ்வீட்னஸ்க்கு வந்து நான் கரும்பு சர்க்கரை சேர்த்த போகிறேன். ஏன்னா இருக்கிறதுலே ஒரு ஈஸியான ஒரு மெத்தட்னா கரும்பு சர்க்கரை சேர்த்துறது. நீங்கள் வெல்லம் இல்லை கருப்பட்டி அந்த மாதிரி ஏதாவது சேர்த்த போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டே அதை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
கரும்பு சர்க்கரைங்காட்டிக்கு 1.5 கப் கரும்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது இதில் டஸ்ட்டு மண் இதெல்லாம் எதுவுமே இல்லாதங்காட்டிக்கு அப்படியே சேர்த்துட்டு, சப்போஸ் உங்களோட சர்க்கரையில் ஏதாவது டஸ்ட் மண் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை நல்லா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு அதை வடித்து சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு சின்ன பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு நெய் சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு பொங்கல் வந்து நல்லா திகட்ட திகட்ட ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இது மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 முந்திரி, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு முந்திரி சேர்த்துட்டு அது லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு 10 திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இமீடியட்டாக ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த திராட்சை நல்லா அந்த சூட்லேயே பொல்லி வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம ஆல்ரெடி சமைச்சு வச்சுருக்க பொங்கலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அட்டகாசமான ரொம்ப ரொம்ப டேஸ்டான சர்க்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் செய்கிறதுனாலும் ஃபஸ்ட்டே தண்ணியை கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் பாலும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அரிசி பருப்பு சேர்த்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதே மெத்தட் சர்க்கரை இதெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டேஸ்டான ஆரோக்கியமான சாமை சர்க்கரை பொங்கலை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.